Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம mutton குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கிலோ mutton எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நம்ம மட்டனை வேக வச்சுக்குவோம். அது வேக வைக்கிறதுக்கு அது கூட என்னென்ன பொருள் போடலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் mutton முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இரநூறு எம்எல் எண்ணெய். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கல்பாசி கொஞ்சம், ஒரு அஞ்சு லவங்கம், ஒரு அன்னாசி பூ, ஆறு ஏலக்காய், மூணு பிரிஞ்சி இலை, பட்டை ஒரு நாலஞ்சு, ஜாதிபத்திரி பூ அது ஒன்று, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மூணு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு, தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைச்சது. இப்போது இந்த வெங்காயம், முந்திரி பருப்பு, தக்காளி இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு பிடி கருவேப்பிலை. இப்போ குக்கரில் இருக்கிற mutton வெந்துடுச்சு. அதை திறந்து பார்க்கலாம். mutton நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இரநூறு எம்எல் எண்ணெயை ஊற்றி அது சூடானதும் தாளிக்கிற சாமான் எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். இது நல்லா வறுத்து வாசம் வரும்போது அது கூடவே சோம்பும் போட்டுடலாம். இது எல்லாமே நல்லா செவந்து வரும்போது இது கூட வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா செவந்த உடனே இப்போ நம்ம பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கின பிறகு அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வதங்கின உடனே இது கூட மசாலா சாமானும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டு இந்த மசாலா சாமான் நல்லா வதங்கி வரும்போது இந்த மசாலா எல்லாம் ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு நல்லா வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மிக்சியில் இருந்து கொஞ்சம் தண்ணியை கலக்கி அதில் நான் ஊற்றிருக்கேன். இதோடு அதை நல்லா கொதிக்க விடுங்க. கூடவே நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற மட்டனை அதில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம மட்டனில் உப்பு போட்டிருக்கோம். அடுப்பு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்த பிற்பாடு இதை நல்லா கிளறி கொடுத்து இதில் இப்போ நம்ம கடைசியாக கரம் மசாலாவை போட்டுக்கலாம். அதையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா ஒரு கொதி வந்த பிற்பாடு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. இந்த குழம்பு நல்லா திக்காக நல்லா ருசியாக இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, நான், பரோட்டா எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை சர்விங் ட்ரேக்கு மாற்றிக்கலாம். See you in my next video. Bye.